அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய உலகில் கவலை இல்லாதவர்கள் யாருமே இல்லை என்ற அளவில்தான் இருக்கிறது. சிறுவர்கள் முதல் பள்ளி கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய மாணவர்கள் முதல் வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்கள், வயதிலே முதிர்ந்தவர்கள், இவர்களெல்லாம் ஏதோ ஒரு விதமான மன அழுத்தம், கவலை அவர்களை ஆட்கொண்டிருக்கிறது. வேலை பார்ப்பவர்களுக்கு மட்டும்தான் மன அழுத்தம், ஏதாவது ஒரு பணிச்சுமை இருப்பவர்களுக்கு மட்டும்தான் கவலை, மன அழுத்தம் என்ற நிலை மாறி எல்லா தரப்பு மக்களிடத்திலும் இன்றைய காலச்சூழலிலே மன அழுத்தம் என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாகி இருக்கிறது. இதன் மூலம் ஏற்படக்கூடிய உடல் ரீதியான ஆரோக்கிய கேடு பரவி இருக்கிறது. சொல்லப்போனால் உடலுக்கு ஏற்படக்கூடிய, வெளிப்புறத்தில் ஏற்படக்கூடிய நோயினுடைய மூலதனமே உள்ளத்தில் ஏற்படக்கூடிய கவலையும் மன அழுத்தமும் தான் முக்கிய காரணம் என்பதாக மருத்துவர்கள் சொல்லக்கூடியதை நாம் கேட்கிறோம். இந்த கவலையையும் மன அழுத்தத்தையும் போக்கிக் கொள்வதற்கு இன்னைக்கு நிறைய முறைகள் சொல்லித் தருகிறார்கள். நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கொள்றதுக்காண்டி நாலு இடங்களுக்கு போங்க, உங்களுக்கு விருப்பமான சாப்பாடுகளை சாப்பிடுங்க, நாலு நபர்களை சந்தித்து மனம் விட்டு பேசுங்கள். இதுவெல்லாம் பாரம் குறைவதற்கு, கவலை நீங்குவதற்கு, மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்குரிய வழி என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நம்முடைய இஸ்லாமிய அறிஞர்கள், குறிப்பாக திருக்குரானுக்கு விரிவுரை தரக்கூடிய அறிஞர் பெருமக்கள் அதி அற்புதமான ஒரு ஆன்மீக மருந்தை தருகிறார்கள். மனக்கவலை, மன அழுத்தம் இதுவெல்லாம் நீங்கி மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக வைத்தியத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம எல்லோருக்கும் தெரிந்ததுதான். செய்தனா யூனுஸ் பின் மத்தா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஓதிய ஒரு அற்புதமான கலிமா. எவரொருவர் அதை அதிகம் ஓதுகிற வழக்கத்தை பெற்றுக்கொள்கிறாரோ அவருக்கு எவ்வளவு பெரிய மன அழுத்தம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனக்குமுறல்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய கவலையினால் அவர் தோய்ந்து போயிருந்தாலும் அதிலிருந்து அல்லாஹ் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றி நிம்மதியையும் ஆறுதலையும் தருவான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அதை எங்கிருந்து ஓதினார்கள்? மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கிற பொழுது ஓதினார்கள். ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். அல் குர்ஆன் சொல்கிறது, அந்த கலிமாவை அவர் ஓதியதினால்தான் நாம் அவரை மீன் வயிற்றிலிருந்து வெளியாக்கினோம். அதை அவர் ஓதாமல் விட்டிருந்தால் உலக அழிவு நாள் வரை, நாளை எழுப்பப்படக்கூடிய அந்த நாள் வரும் வரை அவர் மீன் வயிற்றுக்குள்ளேயே இருந்திருப்பார் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே மீன் வயிற்றிலிருந்து இருளில் சிக்கியிருந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றிய ஒரு அற்புதமான கலிமாதான் நம்மையும் கவலையிலிருந்து மன அழுத்தத்திலிருந்து காப்பாற்ற போகிறது. வாருங்கள் ஓதுவோம். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் தாலிமீன். இதை அதிகம் அதிகம் ஓதி வருகிற பொழுது அல்லாஹ் மனக்கவலைகளையும் மன அழுத்தத்தையும் போக்குவான். உன்னை நீங்கள் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய சிரமம், நம்முடைய நெருக்கடி, நம்முடைய மன அழுத்த காலங்களில் மட்டும் இதை ஓதுதலாகாது. தொடர்ச்சியாக வழக்கமாக ஓதி வாருங்கள். அந்த நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கவலை அல்லாஹ் நீக்குவான். தொடர்ச்சியாக நாம் இதை செய்கிற பொழுது எதிர்காலத்தில் இந்த மாதிரியான ஒரு கவலையில், ஒரு அழுத்தத்தில் நம்மை சிக்க வைக்காமலும் அல்லாஹ் பாதுகாப்பான். அப்படி ஒரு சிக்கிற நேரம் ஏற்பட்டாலும் அங்கே இறை உதவி நம்மை தேடி விரைவாக வரும் என்பதை மேல் கூறிய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. கானமினல் முசப்பிஹீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த கலிமாக்களை யூனுஸ் இப்பொழுது மட்டும் ஓதவில்லை, இதற்கு முன்னாலேயும் அவர் ஓதி வந்தார். எனவே அவர் இருளில் சிக்கியவுடன், மீன் வயிற்றுக்குள்ளே சிக்கியவுடன் சப்தமிட்டு இதை ஓதத் துவங்கிய பொழுது மலக்குகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே சொன்னார்களாம், இறைவா, எங்கிருந்தோ கேட்கிறது ஒரு குரல், இந்த குரல் ரொம்ப பரிச்சயமான குரல், திரும்ப திரும்ப கேட்ட குரல், யாருடைய குரல் இது? எப்படியாவது அந்த குரலுக்கு நீ செவிசாய்த்து அவரை காப்பாற்றேன் என்று மலக்குகள் அல்லாஹ்விடத்திலே மண்டியிட்டு கேட்டார்களாம். அவருக்காக வேண்டி பரிந்துரை செய்தார்களாம். அப்போ கஷ்ட நேரத்தில் மட்டும் ஓதாம எப்போதுமே ஓதக்கூடிய வழக்கத்தை பெற்றுக்கொண்டால் கஷ்ட நேரத்தில் அல்லாஹ் உடனடியாக உதவி செய்வதற்கு முன் வருவான் என்பதை கவனத்தில் கொள்வோம். கவலை இல்லாத வாழ்க்கை, மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கையை மேற்கொள்வதற்கு இந்த கலிமாக்களை அதிகம் ஓதுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும்.